அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து சூப்பரான டிஷ்ஷு தான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் எடுத்துக்கினேன். தக்காளி வந்து நான் மூணு தக்காளி எடுத்துக்கினேன். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணிக்கினேன். ஒரு தக்காளி வந்து அரைச்சி போட்டுக்கலாம் தேங்காய் கூட, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கடாயில் ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்ட பிறகு வெங்காயம் அந்த கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் போடுறேன். இந்த வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்குங்க. இது வந்து நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வரணும். வெங்காயம் வந்து ப்ரௌனிஷ் கலரில் வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி குழம்பு செய்யும்போது அது ப்ரௌனிஷ் கலரில் இருக்கணும். அதை இது ப்ரௌனிஷ் கலர் வந்துட்ட பிறகு நம்ம வந்து இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நான் வந்து நான் முருங்காய் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது வதங்குற வரைக்கும் நான் முருங்காவை கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு முருங்காய் முட்டை இருந்தாலே போதுங்க. இந்த குழம்புக்கு வேறு எந்த இதுவும் தேவையில்லை. அப்படியே சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். நான் இப்போ நான் மூணு ஸ்பூன் நான் போட்டேன். நான் இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வதக்கிட்ட பிறகு தக்காளி போட்டேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டேன். இந்த தக்காளி வந்து நத்த நத்தையாக இருக்கக்கூடாது. அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜாரில் அரைச்சி பேஸ்ட்டு பதத்தில் போட்டால் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நான் வந்து வதக்கிக்கினேன். அதுக்கப்புறம் வந்து முருங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன் முருங்காய் போடுறேன். அந்த முருங்காயில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு போடுறேன். அந்த கல்லுப்பு போட்டுட்ட பிறகு நான் வந்து ஸ்பைசஸ் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். என்னென்ன ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து மூணு ஸ்பூன் போடுறேன். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் போடுறேங்க. அதை சேர்த்து கொஞ்சமாக அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தண்ணி கொஞ்சம் போடுறேன். தண்ணி கொஞ்சம் போட்டு நல்லா வந்து வதக்கிட்ட பிறகு அது பச்சை ஸ்மெல் போகணும். ஏன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு அந்த மசாலாலாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சிடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம மூடி வைக்கலாம். மூடி வச்சிட்ட பிறகு அது வந்து த தனியாக எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் இதை பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். அது எவ்வளோ திக்னஸாக இருக்குதோ, ரொம்ப திக்காக இருந்தாலும் இப்போது நம்ம வந்து தேங்காய் அரைச்சி போட போகிறோம். அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே போடலாம். தண்ணி போட்டு நீங்கள் காரம் உப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. நாங்கள் வந்து காரம் கொஞ்சம் அதிகமாகவே தான் சாப்பிடுவோம். அதனால் நான் கொஞ்சம் காரம் கொஞ்சம் எனக்கு தூக்கலாகவே போட்டேன். உங்களுக்கு வந்து சக்தி மிளகாத்தூள் வேணும்னா கூட ஒரு ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சக்தி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி முருங்காய் வெந்துட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, நான் வந்து தேங்காய் வந்து ரெண்டு தேங்காய் கூட வந்து ஒரு தக்காளி அரைச்சிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி ஒரு தக்காளி அரைச்சிருக்கேங்க. தக்காளி போட்டோம், தக்காளி பேஸ்ட்டு போட்டோன்னா போட்டோன்னா அது வந்து கொஞ்சம் குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸாகவும் வரும், கொஞ்சம் அதிகமாகவும் வரும். அதனால தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டுட்ட பிறகு நம்ம வந்து நல்லா ஃபா ஃபாஸ்ட்டில் வச்சு ஃப்ளேமு கொதிக்க விடலாம். இந்த மாதிரி கொதிச்சிட்ட பிறகு உங்களுக்கு வந்து முட்டை வந்து வேக வச்ச முட்டை கூட போட்டுக்கலாம், உடச்சி கூட போட்டுக்கலாம். நான் வந்து வேக வச்ச முட்டை வேக வைக்கிறதுக்கு ஒரு முட்டை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடணும். எப்போவுமே முட்டை உடச்சி போடும்போது ஃப்ளேம் வந்து சிம்மில் வைக்கணுங்க. நான் வந்து ஸ்லோவில் வச்சுட்டேன். ஸ்லோவில் வச்சுட்டு முட்டை வந்து உடச்சி ஒரு நான் ரெண்டு முட்டை போடுறேன். அவ்வளோதாங்க, இது எல்லாம் முடிஞ்சிச்சு. நம்ம வந்து இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நீங்கள் பார்க்கும்போது நல்லா அது மேலே வந்து எண்ணெய் தனியாக வந்துடும், மசாலா தனி, எண்ணெய் தனியாக. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பிரிஞ்சு வரும்போது இந்த ஸ்டேஜ் ஃபைனலில் கொத்தமல்லி தூவி விட்டுடுங்க. கொத்தமல்லி கொத்தமல்லி இந்த குழம்புக்கு ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, குழம்பு வந்து சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, ஏன் சாப்பாட்டுக்கு கூட சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது சமைச்சு பார்த்துட்டு இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.